சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம் நம சிவாய. அருள்மிகு அம்பலவான பெருமானின் அருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாழிப்பு, திருவாசக முற்றோதல், பூவொன்று பாவொன்று ஆகியவற்றிலும் இன்று சாந்தலிங்க பெருமான் பெருங்குருவோடிய வழிபாட்டு திருநாள், அதிலும் மாலையில் நடைபெறும் சத்வித்ய சன்மார்க்க சங்கத்தின் 110வது ஆண்டு விழாவிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும், காரமடை தேர் திருவிழாவிலும் அகில பாரத சன்னியாசிகள் சங்கத்தின் சார்பாக நடத்தப்படும் கும்பகோணம் மாசிமக ஆரத்தி வழிபாட்டிலையும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பதே. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேல் குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.